Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு நிறைய ஜெபிக்கணும் ஆசையா இருக்கு, ஆனா வந்து எனக்கு ஜெபிக்கணுன்ற ஆர்வம் வந்து குறைஞ்சிருக்கு, இது எப்படி இந்த ஆர்வத்தை கூட்டுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஜெபம்ன்றது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது இல்லாம நம்ம ரொம்ப நாள் ஓட்டவே முடியாது. கொஞ்சம் ஏதோ ஒரு 1-2 நாள் ஓகே, நம்ம prayer இல்லாம நம்ம வந்து ஏதாவது ஒரு
எப்படி நம்ம வந்து ஹியூமன்ஸ் வந்து தண்ணி இல்லாமையும் காத்து இல்லாமையும் இருக்க முடியாதோ, அதே மாதிரி வந்து கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு வந்து ஜெபமும் வேத வாசிப்பு இல்லாம ரொம்ப நாள் வந்து இருக்க முடியாது.
அப்ப வந்து நமக்கு ஆர்வம் குறையுதுன்றது அது ஆண்டவரே சொன்ன விஷயம்தான். உங்க சீஷர்கள் வந்து அப்ப ஆண்டவரோட prayer பண்ண ஆண்டவர் கூப்பிடுவாரு, அப்ப அவங்க வரமாட்டாங்க, நல்லா பயங்கர நித்திரை மயக்கமா இருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் வந்து ஜெபம்னோடனே பயங்கர எனர்ஜெட்டிக்கா நம்ம இருப்போம், நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்தாதான் நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஜெபம்ன்றப்ப அது சரீரத்துக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். அந்த சரீரம் வந்து அதை ஒத்துழைக்காதுதான். இப்ப நான் நம்மளுக்குள்ளேயும் ஒரு 3 விஷயம் இருக்கு, நம்ம அடிக்கடி நம்ம அதை தான் பார்ப்போம். சரீரம், ஆவி, ஆத்துமா.
ஆத்துமா.
நம்ம ஜெபம்ன்றது ஆவி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சோ நம்ம ஆவிதான் நமக்கு ஒத்துழைக்கணும்னு பார்க்கணும். இப்ப நம்ம முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து அந்நிய பாஷையில நம்ம பேச நம்ம முயற்சிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நம்ம வந்து ஜெபத்துல அந்நிய பாஷை, முக்கியமா தனிப்பட்ட ஜெபத்துல நம்ம அந்நிய பாஷையில அதிக நேரம் நம்ம பேசலாம். பேசும்போது என்னன்னா நம்ம ஸ்பிரிட்டும் ஆண்டவருடைய ஸ்பிரிட்டும் டக்குன்னு கனெக்ஷன் ஆகும்.
கனெக்ட் ஆயிரும்.
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு வந்து அந்த ஆர்வம் வந்து வர்றது. ஏன்னா நான் 5 நிமிஷம் நீங்க அந்நிய பாஷையில பேச ஆரம்பிச்சதுமே நீங்க வந்து வேற ஒரு நம்மளை சுத்தி உள்ள அந்த என்விரான்மெண்ட்டே அப்படியே வந்து மாறிடும், அந்த அட்மாஸ்பியரே அப்படியே மாறிடும். அப்புறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய சரீரம் வந்து அதனுடைய ஆர்வத்தை குறைச்சு அடுத்து ஆவிதான் மேலோங்கி நிற்கும். அதனால முக்கியமா தனிப்பட்ட
அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே வந்துரும். அதுக்கடுத்து நம்ம prayer பண்ணணும், அடுத்து நிறைய விஷயங்கள் நம்ம prayer பண்ணணுங்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட், அந்த ஆர்வம் வந்து வந்துரும்.
இன்ட்ரெஸ்ட் வந்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்நிய பாஷையில எனக்கு ரொம்ப டவுனா நான் ஃபீல் பண்றேன், எனக்கு ஆர்வமே இல்லை அப்படின்னா டக்குன்னு அந்நிய பாஷையில ஜெபிங்க.
அந்நிய பாஷை வரம் பெறாதவங்க இன்னும் வந்து அந்நிய பாஷை கேளுங்க. ஆண்டவரே என்னை வந்து பற்பல பாஷைன்றது ஒரு வரம், அதனால எனக்கு ஒரு நல்ல ஒரு அபிஷேகம் தாங்க, அந்நிய பாஷை வரத்தோடு கூடிய அபிஷேகத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது நிச்சயமா ஆண்டவர் தருவார்.
அபிஷேகம். அடுத்து நம்ம ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்படி வந்து ஜெபிக்கிறதுக்கு வந்து நம்ம ஆர்வமா நம்ம வந்து எப்படி போகலாம் அப்படின்னா வந்து கொஞ்ச நேரமாச்சும் ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கணும். அந்த பிரசன்ஸ்ல ஆண்டவருடைய ஒரு தனி இடத்துலனாலும் சரி, உங்களுக்கு தனி ஒரு ரூம் இருந்தாலும் சரி, ரொம்ப சலசலப்பா இருக்கிற இடத்துல வந்து நமது ஆர்வத்தை வந்து நம்மளால ஆர்வமா நம்ம பண்ண முடியுமானா prayer பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். ஆனா ரொம்ப ஆர்வமா நம்ம உள்ள போய் prayer பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஸோ நமக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து தனியா ஒதுக்கும். இல்ல உங்களுக்கு சர்ச் அவைலபிளா இருந்துச்சுன்னா நீங்க எந்த ஒரு பக்கத்துல எதுனாலும் உங்களுக்குன்னு கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் அமைதியாயிட்டு ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சமூகத்துல கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து, ஆரம்பத்துல அது உட்கார்றப்பல நமக்கு 4 கொட்டாய் வரும், இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி நெளிவோம், எல்லாமே பண்ணதான் செய்வோம். ஆனா அதையும் தாண்டி அந்த ஒரு 5 நிமிஷத்துல இருந்து அந்த ஒரு கால் மணி நேரம் 10 ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் ஆண்டவர் சமூகத்துல நம்ம அப்படியே உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு மேல வந்து பிசாசால வந்து நம்மகிட்ட போராடவே முடியாது. ஆண்டவருடைய சமூகம் வந்து ஆண்டவருடைய அந்த பிரசன்ஸ், அந்த ஒரு சந்தோஷம் வந்து நம்மளையே வந்து ரொம்ப ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனா அந்த 15 நிமிஷம், 5ல இருந்து 15 நிமிஷம் உட்கார்றது ரொம்ப கஷ்டம். ஆனா உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோட நம்ம prayer பண்ணலாம்.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் நமக்கு ஆர்வம் குறையுதோ அப்பப்பெல்லாம் நம்ம வந்து நம்ம மைண்ட்ல நினைக்கணும். இப்ப எப்பப்பெல்லாம் நம்ம போன்ல பேட்டரி குறையுதோ நம்ம உடனே நம்ம நினைப்போம், நம்ம இன்னைக்கு ரீசார்ஜ் அது சார்ஜ் ஏத்திட்டு தான் நம்ம வெளியே போகணும். அப்படி போனா அப்படின்னா ஃபோன் டெட் ஆயிரும், நம்ம எதுவுமே ஃபோன் யூஸ் பண்ண முடியாது. அந்த மைண்ட் நமக்கு தானா வந்துரும். ஒரு 10% கீழே வருது அப்படின்னாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம யோசிச்சுருவோம், இன்னைக்கு நைட் ஃபுல்லா சார்ஜ் போட்டுறணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சு வச்சிருவோம்.
சார்ஜ் பண்ணணும்.
நம்ம கொஞ்ச நேரமா சார்ஜ் போட்டுறணும், வெளியே போறதுக்கு முன்னாடி நம்ம சார்ஜ் ஏத்திட்டு தான் போகணும். அது வந்து எல்லாருக்குமே வந்துரும். அதே மாதிரி நம்ம மைண்ட்ல வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இல்ல நம்ம வந்து ஆர்வம் இருக்கோ இல்லையோ, இப்ப பாருங்களேன் போன்ல எனக்கு சார்ஜ் போகணும்னு ஆர்வம் இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, ஒரு கட்டாயத்து நிமித்தமாவது, ஏன்னா இல்லாட்டா இந்த போன் வந்து டெட் ஆயிரும், நான் வந்து அடுத்து இந்த போன் யூஸ் பண்ண முடியாது, அதுக்காக நான் போடணும்னு போடுவேன். அதே மாதிரிதான் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்ம ஜெபம்ன்றது நம்ம ஒரு வல்லமை பெற்றுக்கொள்ற ஒரு நேரம். அந்த நம்மள அது சார்ஜ் ஏத்தி கொள்ற ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து ஒரு சார்ஜ் ஏத்துற ஒரு நேரம். அப்ப அந்த சார்ஜ் இல்லாம நம்ம வெளியே போகும்போது நம்மளால இயங்க முடியாது, ப்ராப்பரா நம்மளால இயங்க முடியாது. அப்ப நம்ம அந்த மைண்ட்ல நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், இல்ல இன்னைக்கு நான் ஜெபிச்சுட்டு தான் நான் போகணும், அப்பதான் நான் ஒரு வல்லமையோட நான் வெளியே போக முடியும், இல்லைன்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மைண்ட் அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிரும். நம்ம மைண்ட்லேயே ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம், சரி இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, இன்னைக்கு நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், இன்னைக்கு நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஆண்டவருக்கு தெரியும்ல, ஏன் இது நம்ம அடிக்கடி சொல்றோம். ஏன் சொன்னாலும் ஆண்டவருக்கு தெரியும்ல, எனக்கு இந்த இவ்வளவு மணி நேரம் இவ்வளவு ஒர்க் கொடுத்துருக்காங்க, இவ்வளவு டயர்டா இருக்கு அப்படின்னு. ஆக்சுவலி வந்து எல்லாத்தையும் படைத்தவர் அவர் தான். நமக்கு அவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து நம்ம கொடுக்கணும்.
படிக்கிறப்பே அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க மைண்ட்லயே வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் ஃபர்ஸ்ட். நான் இல்ல நான் படிக்கணும், நான் இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி மைண்ட்ல நம்ம சொல்லும் போதுதான் அந்த பாடி வந்து கொஞ்சமா ஒத்துழைக்கும். மைண்ட்லயே இல்ல வேண்டாம் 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 வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அந்த பாடி வந்து கொஞ்சம் கூட சுத்தமா ப்ரேயர்னாலே பாடி வந்து ஒத்துழைப்பு தரவே தராது. இதுலயே நம்ம மைண்ட்ல வந்து திருப்பி திருப்பி இதே மாதிரி சொல்லிட்டே இருந்தோம்னு வைங்களேன், சுத்தமாவே அந்த உடம்பு வந்து ஒத்துழைக்காது. அதனால நம்ம எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு நம்மளே சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
பாசிட்டிவா சொல்லிட்டு.
சங்கீதத்துல நம்ம பாக்குறோம், நிறைய நேரம் அவர் வந்து அவர் ஆத்துமாவோட பேசிட்டே இருப்பாரு. அதே மாதிரி நம்ம நம்ம ஆத்துமாட்ட பேசிட்டே இருக்கணும். இல்ல இன்னைக்கு நான் கண்டிப்பா ஜெபிக்கணும் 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 அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது அந்த உடம்பும் சேர்ந்து ஒத்துழைக்க ஆரம்பிக்கும்.
அடுத்து நம்ம நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து எப்பயுமே நம்மளுடைய ஆவி வந்து நல்ல உற்சாகமா தான் இருக்கும். எப்பெல்லாம் prayer பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப ஆர்வமா தான் இருக்கும். நம்மளை தடுக்கிறது வந்து எது அப்படின்னா நம்மளுடைய மாம்சம் தான் தடுக்கும். ஆண்டவரே அதான் சொல்லியிருக்காரு, ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமா பலவீனம் உள்ளது. அப்போ ஆவிக்கு வந்து ரொம்ப ஆர்வமா தான் இருக்கு. சோ நம்ம அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், நல்லா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட மொத்தமே 3 இது இருக்கு. சோ அந்த 3க்குமே நம்ம வந்து ஈக்குவல் பார்ட் கொடுக்கணும். நம்ம பாடிக்கு மட்டும்தான் ஃபுல் கேர் எல்லாமே கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு நாள் வந்து அது பாடி மட்டும் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். சோ அப்ப நம்ம ஸ்பிரிட் வந்து வில்லிங்கா தான் இருக்கு prayer பண்ணணும் அப்படிங்கறது வந்து அது ஸ்பிரிட்டுக்கு வந்து ப்ரேயருங்கிறது ஒரு ஃபுட்டு மாதிரி. அப்போ நம்ம அதை வந்து நம்ம கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அதுல வந்து நம்ம வந்து என்னைக்குமே வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம ஸ்பிரிட், சோல், நம்மளுடைய பாடி, இது மூணுமே நம்ம வந்து மூணுமே இருக்காங்க. அந்த மூணையுமே நம்ம வந்து டேக் கேர் பண்ணணும்.
அடுத்து கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுவும் வந்து நம்ம எப்பயுமே மனசை நினைச்சுக்கணும். நம்ம ஜெபிக்கல அப்படின்னா நம்ம லைஃப்ல என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதை நம்ம அடிக்கடி நம்ம யோசிச்சுட்டே வரணும். ஏன்னா ஜெபிக்கல அப்படின்னா நம்ம லைஃப்ல வந்து ஒரு தேக்க நிலை வரும், ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்காது, நமக்கு எந்த ஒரு ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்காது, ஆசீர்வாதம் இருக்காது. நம்ம வந்து அடிக்கடி சொல்லுவோம், எனக்கு வந்து ஒரே இதா இருக்கு, எனக்கு என்னன்னே தெரியல, ஆசீர்வாதமே இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா நம்ம ஜெபிக்கிறோமா அதை நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, வருமுன் காப்பதே நலம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த பிரச்சனைகள் ஆண்டவரே அதான் சொன்னார், நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
நீங்க இன்னைக்கு ஜெபிக்கல அப்படின்னா சோதனைக்கு கண்டிப்பா உட்படுவீங்க. அதனால நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து இப்பவே ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப நம்ம யோசிக்கணும், ஐயோ நாளைக்கு வந்து என்னுடைய குடும்பம் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள், என் சபை, என் தேசம் எல்லாமே நல்லா இருக்கணும்னா நான் இன்னைக்கு வந்து ஜெபிக்கணும். என்னுடைய சந்ததிகள் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னா நான் இன்னைக்கு ஜெபிக்கணும். நான் அந்த இது நான் பண்ணல அப்படின்னா எனக்கு கண்டிப்பா வந்து அந்த பாதுகாப்பு இருக்காது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வராது, ஆண்டவருடைய கிருபை இருக்காது. அந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கணும். சொல்லும் போதே நமக்கே அந்த ஒரு டிசிப்ளின் நமக்கு வரும். சரி, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நம்ம ட்ரையாவது பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். இல்ல அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டா ஓகே நம்ம மனசுல நான் ஜெபம் பண்றேன். நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, நான் வந்து மனசுல நான் எப்பயுமே ஆண்டவர் நினைச்சிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு. அப்படி கிடையாது. அப்பனா ஏசப்பா சொல்லிருக்கலாமே அன்னைக்கு, நான் மனசுல எப்பயுமே பிதாவை நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா அவர் அப்படி கிடையாது. அவர் அதுக்காக டைம் ஒதுக்கி அவருடைய பிதாட்ட நம்ம போய் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்காக தனியா டைம் ஒதுக்கி பிளேஸ் ஒதுக்கி 3 பேரை சீஷர்களை கூட்டிட்டு போவாரு.
ஒதுக்குனார்.
ஆனா அங்க அந்த ஸ்பாட்டுக்கு போனது அவங்க 3 பேரையும் தனியா உட்கார வச்சிருவாரு.
3 பேர். அவர் அதையும் கொஞ்சம் டீப்பா உள்ள போயிரு.
அதையும் தாண்டி அவங்க கல் எறிகிற தூரம்னு சில நேரம் இருக்கும். அந்த ஒரு கல் எறிஞ்சு அவ்வளவு தூரம், அந்த தூரத்துல தள்ளி போய் உட்கார்ந்து அவர் ஜெபிப்பார். ஸோ அந்த தனி ஜெபம்ன்றது நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆர்வம் இருக்குதோ ஆர்வம் இல்லையோ, நம்ம தான் வந்து அதை ட்ரை பண்ணி நம்ம எப்படியாவது அந்த அதுக்கு வந்து நம்ம பாடியை வந்து பழக்கணும். அப்படின்னப்ப மட்டும்தான் நம்மளால ஆண்டவருடைய செட்டைகளின் நிழலில் இருக்க முடியும். நம்ம அடிக்கடி நம்ம பாடுவோம், உன்னதமான நிழல் இருக்கிற சர்வருடைய நிழல் தாங்குவான்.
சர்வ வல்ல நிழல் தாங்குவார்.
அவருடைய நிழல் தான் அதுதான். அந்த ஜெபிக்கிற அந்த நேரம், அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள போறது, அதுதான் அந்த நிழல்.
சமூகம்
அவருடைய அந்த செட்டைகளின் கீழே நம்ம அந்த நிழலுக்குள்ள இருக்கும் போது மட்டும்தான் நமக்கு பாதுகாப்பு.
பெரிய பாதுகாப்பு.
நம்ம சும்மா நம்ம பாடுறோம், 91ஆம் சங்கீதம் எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கோம், அது சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும் எல்லாருக்குமே. அதனால அந்த தெரிஞ்சு வச்சுக்கனால மட்டும் கிடையாது, அது ஒவ்வொரு நாளும் நம்ம அனுபவிக்கும் போது மட்டும்தான் எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நம்ம எப்பயுமே வந்து ஆவி வந்து நமக்குள்ளேயே ஒண்ணுதான். நம்ம அதை வந்து தனியா பிரிக்க வேண்டாம். நம்ம பாடிக்குள்ள நமக்குள்ளேயே இருக்கிறதான ஒரு விஷயம் தான் ஆவி. சரீரம் ஒண்ணு, ஆவி ஒண்ணு, ஆத்மா ஒண்ணு. அப்போ நம்ம ஸ்பிரிட் தான் வந்து நம்ம லீட் பண்ணணும். கிறிஸ்தவங்களா இருக்க நம்ம எல்லாருமே
ஆவிதான் நம்மளை வந்து லீட் பண்ணும்.
ஆவிதான் நம்மளை வந்து நம்ம என்னைக்குமே மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல, நம்ம ஆவியினுடைய உடையவர்கள். சோ நம்ம ஆவிதான் வந்து என்னைக்குமே நம்ம லீட் பண்ணணும். அப்போ ஆவி நம்மளை லீட் பண்ணணும் அப்படின்னா ஆவிக்குரிய ஆகாரம் நம்ம கொடுக்கணும், ஆவியை பூஸ்டப் பண்ணணும். அப்பனாதான் வந்து ஆவி மூலியமா நம்மள லீட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நிறைய பேத்துக்கு வந்து ஜெபத்துல வந்து ஒரு சில நேரம் வந்து ஆர்வம் வந்து குறைஞ்சிருக்கலாம். இப்படி இந்த ஆர்வம் குறைய நேரம் நம்ம எப்படி எப்படிலாம் அந்த ஆர்வத்தை வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விஷயங்கள் வந்து இப்ப இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோ
ஏன்னா ஒரு சில பேர் நினைச்சுக்குவாங்க, ஊழியர்கள் அவங்களுக்குலாம் வந்து எப்பயுமே அவங்களுக்கு ஆர்வத்தோட தான் இருப்பாங்க ஜெபம்னாலே அவங்க. அப்படி கிடையாது, ஊழியர்களுக்கும் ஆர்வம் இல்லாம இருக்கும் சில நேரம் அவங்க.
நிறைய நேரம்.
ஆனா அதை பிரேக் பண்ணி தான் அவங்க அதை உடைச்சுதான் அவங்க வந்து அந்த இடத்துல உட்காருவாங்க. ஆனா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ளோ வந்து தானா வந்துடும். அதனால நாங்க ஊழியர்களா இருக்கனால எங்களுக்கு வந்து ஜெபம் எப்பயுமே ஜெபிக்கணும்ன்ற ஆர்வத்தோடயே நம்ம இருப்போம்னு சொல்ல முடியாது. எங்களுக்கும் அந்த மாதிரி ஆர்வ குறைவு எல்லாம் வரதான் செய்யும். ஆனா அதையும் தாண்டி பண்றவங்க தான் ஊழியர்கள். அதுதான் உள்ள டிஃபரன்ஸ்.
அதான் வந்து இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்க இனி வரும் நாட்கள்ல உங்களுடைய ஜெப வாழ்க்கையில இந்த மாதிரி எப்பயாச்சும் நீங்க வந்து ஆர்வம் குறைஞ்சீங்க அப்படின்னா இந்த காரியங்கள்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா தேவன் உங்களோட கூட இருந்து அநேக காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். இந்த வீடியோவை நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலனா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.